Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு சிறந்த டைலராக மாறுறதுக்கு கடைபிடிக்க வேண்டிய ஒரு அஞ்சு விஷயத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அது எந்த மாதிரி விஷயம் அப்படின்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பேன், அது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த மாதிரி வீடியோக்கள் அடுத்தடுத்து போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். ஸோ உங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்ம ஒரு நம்மளுக்கு நல்லாவே தைக்க தெரியும், ஆனால் அடுத்தவங்களுக்கு தைச்சி கொடுக்கறதுல எனக்கு வந்து ஒரு சின்ன தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. மனதளவில் எனக்கு ரொம்பவே தயக்கமாக இருக்குது. அந்த தயக்கத்தை போகணுன்னா நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு முக்கியமானதே தன்னம்பிக்கை தான். நம்மளோட தன்னம்பிக்கை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து நம்மளை மேம்படுத்திக்கிட்டே போகும். நம்மளுக்கு தன்னம்பிக்கை இல்லைன்னா இந்த தொழிலில் கண்டிப்பாக முன்னேறவே முடியாது. ஸோ நம்மளுக்கு நம்மளோட தன்னம்பிக்கை ரொம்பவே முக்கியம். ஃபஸ்ட்டு நம்ம ப்ளவுஸை நல்லா கரெக்டாக தைக்கிறோமா அப்படின்றத ஒரு தடவை நோட் பண்ணிக்கிங்க. நம்ம கரெக்டாக தைக்கிறோம் அப்படின்னா நம்மளோட ரிலேஷன்ஸ்க்கு தைச்சி கொடுத்து அந்த தன்னம்பிக்கையை வளர்த்ததுக்கு அப்புறமா நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்ம ப்ரொஃபஷ்னலாக தைக்க ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் எந்த ஒரு ப்ளவுஸை நம்ம தைக்கும் போதுமே ஃபஸ்ட் டைம் தைக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கணும். அப்போ தான் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம மனசில் நம்ம கரெக்டாக தைக்கணும், ஃபினிஷிங்காக தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம ஒவ்வொரு வேலையை தொடும்போதும் இதை நான் முதன்முறையாக நம்ம தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு தைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஸோ சாதா ப்ளவுஸ் தானே, நம்ம ஏற்கனவே தைச்ச ப்ளவுஸ் தான், கடை கடைன்னு அடித்து தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினச்சிலாம் நம்ம தைக்க ஆரம்பிக்கவே கூடாது. நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டைலராக ஆகணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம் நம்ம வந்து ஃபினிஷிங் தான். ஃபினிஷிங்கை கரெக்டாக கொடுத்தா போதும், நம்மளை கஸ்டமர் கண்டிப்பாக தேடி வந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக ஃபினிஷிங் கொடுங்க. நம்ம ஒரு ப்ளவுஸ் தைச்சாலும் அதில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் நோட் பண்ணி ஒரு ஃபினிஷிங்கை, நூல் கட், சின்ன சின்ன நூலை கட் பண்ணுறதுல கூட ஒரு ஃபினிஷிங் இருக்குது. ஸோ ஃபினிஷிங்காக தச்சு கொடுங்க. அது தச்சு கொடுத்ததுக்கு அப்புறமா நல்ல ஒரு அயனிங் கூட பண்ணலாம். முடிஞ்ச அயனிங் பண்ணி கொடுக்கும்போது நல்ல ஒரு ஃபினிஷிங் வந்து நம்ம கஸ்டமர் வந்து நம்மளை வரவேற்க ஆரம்பிப்பாங்க. அடுத்தது நம்ம என்ன ரெண்டாவது டிப்ஸாக நான் வந்து இதை சொல்கிறேன். நம்ம வந்து நம்மளுக்கு எல்லாமே தெரியும், தைக்க தெரியும், ஆனால் வந்துட்டு நம்மளால் வந்து தைச்சி கொடுக்கறதுக்கான ஒரு தன்னம்பிக்கையே அப்படியே இல்லைன்னா சின்ன சின்ன மிஸ்டேக் வரதில் கூட நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு கிளாஸுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்கு தோணும். அப்படி கிளாஸுக்கு தோணும் போது ஏற்படுற நம்ம மனசில் ஆன்லைன் கிளாஸ் பெட்டரா இல்லை ஆஃப்லைன் கிளாஸ் பெட்டரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இப்போ நிறைய யூடியூப்பில் cutting video and stitching video வந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் இதில் எது பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டிச்சிங் வீடியோ பண்ணும்போது நம்ம வந்து ஆன்லைனில் நம்ம பார்த்து கற்றுக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த மாடல் எப்படி தைக்கிறது, இந்த மாடல் எப்படி தைக்கிறதுன்றது யூடியூப்பில் நிறைய வீடியோஸு, நிறைய சேனல் நிறைய வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த வீடியோவில் பார்த்து நம்ம ஸ்டிச்சிங்கை ஓரளவுக்கு நம்மளால் கற்றுக்க முடியும் ஆன்லைனை பார்த்து. அதுவே cutting வந்து பர்ஃபெக்டாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆஃப்லைன் பார்த்து தான் நீங்கள் கற்றுக்கினீங்கன்னா அதுதான் பெட்ரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஃப்லைன்லேயும் ஆன்லைன்லேயும் வந்து நல்லா வந்து கட்டிங்கை தெளிவாக சொல்லி கொடுக்குறவங்களும் இருக்காங்க. பட் ஆன்லைனில் வந்து நம்மளுக்கு அவ்வளோவா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அவங்களோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து ஆஃப்லைன்லன்ற போது பக்கத்துலேயே நின்று நம்மளோட எந்த ஒரு மிஸ்டேக்கையும் டவுட் இல்லாமல் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கும் போது ஆஃப்லைன் வந்து பெட்ரு தான். அதே மாதிரி ஆஃப்லைனில் வந்து நம்ம கற்றுக்கும் போது நம்மளுக்கு ரெண்டு விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் ரெண்டு விஷயங்கள் வந்து நம்மளுக்கு முக்கியமான ஒரு விஷயமா தோணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பண்ணும்போதே எந்தெந்த மெட்டீரியல் வந்து ஆஃப்லைனுக்கு தேவை அப்படின்றது தேவைப்படும். அடுத்தது நம்மளுக்கு வந்து எந்தெந்த மெத்தடில் நம்ம மடித்து போட்டால் தேவைப்படும் அப்படின்றது தெரியும். cutting பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கினாலே நம்ம ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸை வந்துட்டு நம்ம ஃபோல்ட் பண்ணுறதை பொறுத்து தான் வந்துட்டு நம்மளோட cutting இருக்கும். ஸோ நம்ம ஆஃப்லைனில் ஆன்லைனில் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அவங்க சொல்லுவாங்க தான் ஃபோர் மடிப்பு இப்படி போடணும், ஃபோல்டிங் இப்படி வரணும், அப்படி வரணும். அதுவே நம்ம நேரில் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து தெளிவாக ஒரு மனதில் வந்து எப்பயுமே கண்ணால் நேரில் பார்க்கும்போது நம்மளோட மனசில் வந்து ஆழமாக போய் பதியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்பயுமே ஒரு விஷயம் வந்து நம்மளோட ஐ கான்டாக்ட் தான் ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து ஐயோட பார்வையில் தான் வந்து பார்வையில் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து நம்ம மனசோட மூளையில் போய் பதியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ நம்ம வந்து நேரில் போய் கற்றுக்கிறது ரொம்பவே நல்லது. அப்படி இதுதான் பெட்டருன்னு நான் சொல்லுவேன். இது வந்து அவங்கவுங்க விருப்பம் தான் ஆஃப்லைன் ஆன்லைன்ன்றது. இதில் பெட்டர்னு எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம நல்லா கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஆஃப்லைன் வந்து பெட்டர்னு அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இன் இதில் வந்து இன்னும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து நம்ம நிறைய வீடியோ பார்க்குறோம், நல்லாவே கற்றுக்கலாம். இருந்தாலும் நம்ம வந்து ஆஃப்லைனில் கற்றுக்கிறது ரொம்பவே நல்லது. இன்னொரு விஷயம், ப்ளவுஸ் தைக்கும்போது எல்லாருக்கும் வந்து எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து த நம்ம நல்லா கற்றுக்கிட்டு இருப்போம். ஒரு வீடியோ ஒரு வீடியோ பார்த்து நல்லா கற்றுட்ருப்போம், இல்லை நேரடியாக இன்ஸ்டியூட்டை பார்த்து கற்றுட்ருப்போம். நல்ல இன்ஸ்டியூட் போட்டு தான் நம்ம இன்ஸ்டியூட்டில் போய் தான் நம்ம வந்து கற்றுக்கிட்டே இருப்போம். அது அப்படி தானே தேர்ந்தெடுத்து போவோம். நம்ம இங்கே நல்லா கற்று தருவாங்க அப்படின்றது தான் கத் தேர்ந்தெடுத்து போவோம். அப்படி இருக்கும்போது அதையும் மீறி நம்மளுக்கு மிஸ்டேக்ஸ் வருது அப்படின்னா நம்ம வந்து அதில் நல்ல ஒரு கவனமாக எந்தெந்த ஒரு விஷயத்தையும் நோட் பண்ணி வைக்கிறதுல வந்து இதிலேருந்து நம்ம ஈஸியாக வந்து நம்ம வந்து கற்றுக்கிறதுல ஈஸியாக இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம தைக்கிறதுல எந்தெந்த இடத்துல மிஸ்டேக் வருதுன்னு அப்படின்னு பார்க்கணும். இப்போ சுடிதாராக இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து ஷேப் வந்து கண்டிப்பாக மிஸ்டேக் வரும். அடுத்தது நெக்கு இது வரும், ரெண்டு தான் சுடிதாரில் வரும். அதுவே ப்ளவுஸாக இருந்தது பார்த்திங்கன்னா cup shape and shoulder, front neck, back neck, தூ பேக்கில் வந்து தூக்கிறது, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் வழியிறது, அப்புறம் கை டைட்டாக இருக்கிறது, உள்வெட்டு வெளிவெட்டு எடுக்கிறது, இப்படி நிறைய ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அது ஒரு கலவை மாதிரி அந்த கலவையெல்லாம் சேர்ந்தது தான் வந்து ஒரு ப்ளவுஸாகவே வரும். ஸோ அதுக்கு எந்த அளவுகளை வைக்கணும் அப்படின்றது வந்து நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே நம்மளால் வந்து ப்ளவுஸை வந்து ஈஸியாக வந்து தைக்க முடியும். அப்படின்னு பார்க்கும்போது எந்தெந்த இடத்தெல்லாம் இப்போ நம்ம ஒருத்தவங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து இதில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம மனசு சந்தோஷமாயிடும். அதுவே வந்து எனக்கு வந்து கை ஆம்கோல் கிட்ட டைட்டாக இருக்குது, செஸ்ட்டு வந்து ரொம்ப அமுங்கின மாதிரி இருக்குது அப்படிலாம் சொல்லி சொன்னாங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவங்க சொல்கிற மிஸ்டேக்கு எதனால் வந்தது, ஏன் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை யோசிச்சுன்னா போதும். அடுத்து நம்ம cutting பண்ணும்போது அந்த மிஸ்டேக் இல்லாமல் கண்டிப்பாக நம்மளால் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே மூல காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை தான். ப்ளவுஸை வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அது அந்த கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க சொன்ன ப்ராப்ளத்துக்கான தீர்வையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டு நம்ம ப்ளவுஸ் கட் பண்ண ஆரம்பிச்சுன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான் இந்த தையல் தொழில். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன தான் வந்துட்டு எவ்வளோ தான் நம்ம வந்து க தைக்க தெரிஞ்சாலும் நம்மளுக்கு கான்ஃபிடென்ஸ் வந்து ஃபஸ்ட்டு இருந்தோம். கான்ஃபிடென்ஸை நான் வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நல்லாவே ரெ ஒன்றுக்கு ரெண்டு கிளாஸ் போயிட்டு கற்றுக்கிட்டேன். அதுவும் ஒரு இடத்த வந்து த்ரீ மந்த் போனேன், ஒரு இடத்த வந்து சிக்ஸ் மந்த் போனேன். ஸோ ரெண்டு இடத்துலையும் வந்துட்டு போய் கற்றுக்கிட்டாலும் ஒரு கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் தைக்கவே முடியாதுன்னு நினச்சிக்கிட்டேன். அப்போ எனக்கான எல்லா விஷயத்தையும் அந்த கான்ஃபிடென்ஸோடு தைக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமேட்டா தான் என்னால் ஒரு கடை வச்சுட்டு டைலரிங் தொழிலில் கொஞ்சம் ஓரளவுக்கு என்னால் சம்பாதிக்க முடிய ஆரம்பிச்சுது. ஸோ இந் இந்த விஷயங்களை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டைலரிங் தொழிலுக்கே வந்துட்டு தன்னம்பிக்கை தான் முக்கியம். இந்த அஞ்சு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் ஏரியாவில் நீங்கள் தான் பெஸ்ட்டு டைலராக இருக்க முடியும். உங்களை தேடி தான் எல்லா கஸ்டமரும் வருவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் ஸ்டிச் பண்ணி கொடுக்கவும் முடியும். உங்களாலையும் இதில் குறைந்தபட்சமாக நம்மளால் வீட்டுக்கு தேவையானதை ஏர்ன் பண்ணவும் முடியும். இது போல் இது போலவே இருக்கிற வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் மறுமுறை ஒரு தடவை நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.